கொன்றைவேந்தன் ககர வருக்கம். பதினான்கு. கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. கருத்து: பெண்ணுக்குக் கற்பென்று சொல்லப்படுவது கணவர் வார்த்தைக்கு மாறாக நடவாமையாகும். பதினைந்து. காவல்தானே பார்வையர்க்கு அழகு. கருத்து: கற்புக்கு அழிவு வராமல் பார்த்துக் கொள்வதே பெண்ணிற்கு அழகாகும். பதினாறு. கிட்டாத்தாயின் வெட்டணம் மற. கருத்து: விரும்பிய ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் சீக்கிரம் அதனை நீ மறந்து விடுவாய். பதினேழு. கீழோராயினும் தாழ உரை. கருத்து: தாழ்ந்தவரிடத்தும் நீ வணக்கமுடன் பேசு. பதினெட்டு. குற்றம் பாக்கில் சுற்றம் இல்லை. கருத்து: குற்றங்களையே நாம் ஆராய்வோமாயின் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான குற்றமுடையவர்களாகவே காணப்படுவர். பத்தொன்பது. கூரம்பு ஆயினும் வீரியம் பேசேல். கருத்து: உனது கையில் உள்ளது கூர்மையான அம்பாயினும் வீரத்தைப் புகழ்ந்து பேசாதே. இருபது. கெடுவது செய்யின் விடுவது கருமம். கருத்து: உன்னுடைய சிநேகிதன் உனக்கொரு தீங்கு செய்வானாயின் அவனது சிநேகிதத்தை நீ விட்டுவிடுவது நல்லதாகும். இருபத்தொன்று. கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. கருத்து: வறுமை வந்தபோது மனந்தளராமல் இருப்பது ஒருவருக்குச் செல்வத்தை உண்டாக்கும். இருபத்திரண்டு. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கருத்து: திரவியத்தைக் காட்டிலும் கல்வியே உண்மையான பொருளாகும். இருபத்து மூன்று. கொற்றவன் அறிதல் உற்ற இடத்து உதவி. கருத்து: ஒருவனுக்கு அரசன் அறிமுகமாய் இருப்பது ஆபத்தில் உதவியாகும். உற்ற விடத்து என்பது உற்றிடத்து என விகாரப்பட்டது. இருபத்து நாலு. கோள் செவிக் குரலைக் காற்றுடன் நெருப்பு. கருத்து: கோள் கேட்பதற்கு விருப்பமுடையவன் காதில் சொன்ன கோச்சொல் காற்றால் வீசப்பட்ட நெருப்புப் போல அதிகமாக மூளும்.
இருபத்தைந்து. கொவ்வைச் சொல்லின் எவருக்கும் பகை. கருத்து: பிறர் பழி தூற்றுகின்றவன் எல்லோருக்கும் பகைவனாவான். எவருக்கும் என்பது எவ்வருக்கும் என விகாரப்பட்டது.